arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, லலிதா சஹஸ்ரநாமத்தை படிப்பதால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இதை நான் சொல்றதை விட நம்முடைய புராணங்களிலே இதற்கான ஆதாரம் என்பது பிரதானமாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன ஆதாரம் சொல்லி பார்த்தோம்னா, bramanda puranam னு ஒரு புராணம் உண்டு. அந்த புராணத்தினுடைய utharakandam த்திலே 36வது பிரிவாக லலிதோபகன்யா அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி வருகிறது. அந்த பகுதியில பார்த்தோம்னா hayagriva agathiyar உக்கு உபதேசிப்பதாக இந்த லலிதா சகஸ்ரநாமமானது இடம் பிரித்திருக்கிறது. அதாவது ஹயக்ரீவருக்கும் அகத்தியருக்கும் இடையே ஒரு சம்பாஷணை நடப்பதாக அந்த புராணமானது நமக்கு விவரிக்கிறது. hayagriva ஒரு சாதாரணமான ஒரு மனிதர் அல்லவே. ஹயக்ரீவர்ங்கிறது பெருமாளினுடைய அம்சங்கிறது நமக்கு தெரியும். saraswathi க்கே குரு அல்லவா hayagriva. ஞானத்தினுடைய முழுமையான ஒரு ஸ்வரூபம் hayagriva. அதே மாதிரி அந்த ubadhesam வாங்கி கொள்கிற அந்த agathiyar கூட ஒரு சாதாரண மனிதர் அல்ல அல்லவா. அவர் பார்த்தோம்னா கும்பமுனி என்று அழைக்கப்படக்கூடிய மகா ஞானி. ஆக உபதேசித்தவரும் மிக உயர்ந்த மனிதர், ubadhesam வாங்கி கொண்டவரும் மிக உயர்ந்தமான ஒரு மகரிஷி அல்லவா. இங்க நடுவுல அந்த சம்பாஷணைங்கிறது வருது. அந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை உபதேசித்து விட்டு அதற்கான பல ஸ்ருதி என்னங்கிறத ஹயக்ரீவரே சொன்னாராம். முழுக்க முழுக்க agathiyar உக்கு சொல்றார். அதுல நிறைய பலன்களை சொல்லியிருக்கிறார்கள். இப்படி அதாவது ஒரு லலிதா சஹஸ்ரநாமத்தை ஒரு முறை படித்தாலே இவ்வளவு நன்மைகள் நடக்கும். குறிப்பா பார்த்தோம்னா அதுல என்னென்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தோம்னா, அபமிருத்யு தோஷம் நீங்கும் சொல்றா. அபமிருத்யு தோஷம்னு சொன்னா akalamaranam அடைகிறார்கள் அல்லவா. அதாவது ஏதோ ஒரு விபத்தின் மூலமாக அல்லது ஒரு வயதே வராம ஒரு இயற்கையான முறையில் அல்லாமல் அதற்கு மாற்றாக அடையக்கூடிய அந்த மரணமானது தவிர்க்கப்படும்னு சொல்றா. அதே மாதிரி puthra dhosham நீங்கும், வம்சம் விருத்தி அடையும்னு சொல்லி நிறைய பலன்களை சொல்லிக்கொண்டே வருகின்ற வகையிலே நிறைய ஸ்பெஷலா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்ன ஸ்பெஷலான பலன் சொல்றான்னு பார்த்தோம்னா, gangai கரையிலே அமர்ந்து, அதுவும் எப்போ ஒரு கிரகண காலத்திலே gangai கரையிலே அமர்ந்து ஒரு அஸ்வமேத யாகம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனானது ஒரு தடவை லலிதா சஹஸ்ரநாமம் படிச்சாலே வந்து சேர்ந்துரும்னு சொல்லி hayagriva சொன்னதா சொல்றா. gangai கரையிலே அமர்ந்து, கங்கையில பார்த்தோம்னா தச அஸ்வமேத காட் அப்படின்னு சொல்லியே ஒரு காட் அப்படிங்கிறது உண்டு. அதாவது gangai கரையிலே 10 அஸ்வமேத யாகங்களை ஒரு இடத்துல உட்காந்து பண்ணியிருக்காளாம். அங்க போய் கிரகண காலத்துல உட்காந்து ஒரு அஸ்வமேத யாகம் பண்ணா, அதாவது கிரகண காலத்திலே ஒரு முறை ஜபித்தாலே 1000 முறை ஜபித்ததற்கான பலன் என்பது கிடைக்கும். அங்கே ஏற்கனவே 10 அஸ்வமேத யாகம் பண்ண பலன் கிடைக்கும்னு சொல்றா. அப்போ அதுல இன்னொரு 1000 தடவை சேர்ந்தா எத்தனை தடவை வரும்? ஒரு 10,000 தடவை ஒரு அஸ்வமேத யாகத்தை செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அது ஒரு முறை லலிதா சஹஸ்ரநாமத்தை சொன்னாலே கிடைத்து விடும்னு சொல்றார். அதே மாதிரி அதே gangai கரையிலேயே ஒரு கோட்டி லிங்க பிரதிஷ்டையை செய்து வழிபட்டால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த பலனானது லலிதா சஹஸ்ரநாமத்தை சொன்னால் கிடைத்து விடும் அப்படின்னு சொல்றார். இது என்ன சார் நீங்க ரொம்பலாம் ஓவரா எக்ஸாகரேட் பண்ணி சொல்றீங்களே, நாங்களும் தான் நித்தியம் லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லிட்டு இருக்கோம், நாங்கள் நித்தியம் பாராயணம் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நன்மையும் கிடைக்கலையே, நாங்கள் வந்து ஒரு பாராயண மண்டலியே வச்சுட்டு இருக்கோம், மண்டலியை வச்சுண்டு டெய்லி காலைல 5 தடவை சாயங்காலம் 5 தடவைலாம் நாங்கள் லலிதா சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணிட்டு வரோம், எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி நன்மையே நடக்கலையேன்னு சொன்னால் அங்கே எது தெரியுமா பிரதானமான இடத்தினை பிடிக்கிறது? நம்முடைய ஸ்ரத்தை, நம்முடைய கவனம். நாம் முழுக்க முழுக்க மனதினை ஒருமுகப்படுத்தி அம்பிகையை மட்டுமே மனதிலே சிந்தனையாக கொண்டு அந்த லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய அந்த அர்த்தத்தினை பரிபூர்ணமாக புரிந்து கொண்டு ஜபிக்க வேண்டும். இந்த லலிதா சஹஸ்ரநாமம் வந்து யாரோ ஒரு கவிஞர் வந்து இயற்றியது கிடையாது. இதை நாம் நன்றாக நினைவிலே கொள்ள வேண்டும். அந்த ஆதாரத்திலே எப்படி தெரியுமா சொல்லியிருக்கா? அம்பிகையினுடைய ஆணையின்படி, லலிதை அப்படின்னு சொன்னாலே அழகுன்னு அர்த்தம். லலிதா அப்படின்னு சொல்லும் பொழுது விளையாடுபவள்னு அர்த்தமாம். நம்மளோட விளையாடி பார்க்கிற அம்பாள், அந்த விளையாடுபவளினுடைய அந்த வர்ணனை தான் முழுக்க முழுக்க லலிதா சஹஸ்ரநாமத்துல எப்படி இருக்குன்னு சொன்னா அம்பிகையினுடைய மகத்துவம், அந்த ஸ்ரீபுரம்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்ரீநகரம்னு சொல்றோம் இல்லையா, அந்த நகரத்திலே அவள் எப்படியெல்லாம் ஆட்சி புரிகிறாள், அவர் எப்படி அமர்ந்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லி அவளுடைய வர்ணனையைத்தான் முழுக்க முழுக்க கொடுத்திருப்பார்கள். இதனை நாம் மனதிலே தியானித்து அம்பிகை இப்படியெல்லாம் இருக்கா, அவள் நமக்கு இப்படியெல்லாம் அருள் புரிவாள் என்ற அந்த அர்த்தத்தினை முழுமையாக புரிந்து கொண்டு ஜபிக்க வேண்டும். இதுக்கு தான் இந்த அம்பிகையினுடைய ஆணையின்படிதான் இது உருவாக்கப்பட்டதுனே சொல்றார். இதனை யார் உருவாக்கினார்கள்னு பார்த்தோம்னா ashta devigal அப்படின்னு சொல்றா. அஷ்ட வாக்தேவிகள் அப்படின்னு சொல்லுவா. வாசினி அப்படிங்கிறது அதுல முதல் தேவியினுடைய பெயர். அந்த வாசினி முதலான அஷ்ட வாக்தேவிகளை அழைத்து இவர்கள், அந்த அஷ்ட வாக்தேவிகளுமே அம்பிகையினுடைய அம்சம்தான், இவர்களை அழைத்து நீங்கள் இந்த சகஸ்ரநாமத்தை உருவாக்க வேண்டும் சொல்லி அம்பிகையே ஆணையிட்டாளாம். அதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? ஒரு இலக்கியம் என்பது படைக்கப்படும் பொழுது அங்க நிறைய இந்த அளபடைக்காக நிறைய எழுத்துலாம் சேர்ப்பா. இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடைலாம் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி சமஸ்கிருதத்துல பார்க்கும் பொழுது ஆ, சு, தா அப்படின்லாம் நிறைய வார்த்தைகள்லாம் சேர்ப்பா. இந்த மாதிரிலாம் இல்லாம அந்த முழுக்க முழுக்க இலக்கணத்தோடு அது படைக்கப்பட்டது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா எந்த ஒரு வேர்டுமே இல்லாம பரிபூரணமான ஒரு இலக்கண நயத்தோடு ஒரு இலக்கியமாக படைக்கப்பட்டதுதான் இந்த லலிதா சஹஸ்ரநாமம் என்பது. அதுக்குத்தான் முதல்ல அந்த தியான ஸ்லோகம்னு ஒன்று வச்சிருப்பா தெரியுமா? ஆரம்பிக்கும் பொழுதே பார்த்தோம்னா அம்பிகையை மனதிலே தியானித்து சிந்தூராருண விக்கிரகம் அப்படின்னு சொல்லியே முதல் ஸ்டான்ஸா ஆரம்பிக்கும். அந்த ஸ்டான்ஸாவை யார் இயற்றியதுன்னு பார்த்தா இந்த வாசினி முதலான இந்த அஷ்ட வாக் தேவிகள் தான் இயற்றினார்கள் சொல்றார். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோமேயானால் அருணாம் கருணாம் தரங்கிதாட்சிம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டான்ஸ் ஆரம்பிக்கும். இதை யார் இயற்றியதுன்னு சொன்னா தத்தாத்திரேயர் என்பவர் இயற்றியாராம். ஆக அவர்கள் அம்பிகையை மனதிலே தியானிக்கும் பொழுதே இந்த தியான ஸ்லோகத்தை சொல்கிறார்கள். இவை எல்லாவற்றிற்கும் சிகரம் வைத்தார் போல் நம்முடைய ஆதிசங்கரர் அப்படியே அம்பாளை மனசுல தியானம் பண்ணி அந்த சீனை அப்படியே மைண்டுக்குள்ள கொண்டு வந்து பாருங்களேன். அப்படியே முழுக்க முழுக்க தன்னுடைய அந்த சிந்தனையிலே அம்பாளை கொண்டு வந்து நிறுத்திடுறார். நிறுத்திட்டு அப்படியே சொல்றார், சகுங்கும விலேபனாம் மளிகுச்சம்பி கஸ்தூரிகாம் சமந்த ஹசுதேக்ஷணாம் சசரஜாப பாசாங்குசாம் அசேஷ ஜனமோகினீம் அருணமால்ய பூஷாம்பராம் ஜபாகுசும பாசுராம் ஜபவிதௌ ஸ்மரேத் அம்பிகாம் அப்படின்னு சொல்றார். ஜபவிதௌ ஸ்மரேத் அம்பிகாம் அப்படின்னு சொல்றார். ஜபவிதௌ ஸ்மரேத் அப்படின்னு சொன்னா ஸ்மரணத்திலே கொண்டு வருகிறேன் யாரை, அம்பிகையை அப்படின்னு சொல்லி ஜபவிதௌ ஸ்மரேத் அம்பிகாம்னு சொல்லி ஆதிசங்கரர் அந்த தியான ஸ்லோகத்தினை சொல்லி அதுக்கப்புறம் இந்த சஹஸ்ரநாமத்தை சொல்றார். ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞே ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரின்னு சொல்லி. இப்படி முழுக்க முழுக்க நாம் மனதிற்குள்ளே அம்பிகையையே அப்படியே கொண்டு வந்து இதனை ஒரு முறை பாராயணம் செய்தாலே அந்த bramanda puranam த்திலே சொல்லி வைத்தார் போல் கண்டிப்பாக நமக்கு அஸ்வமேத யாகம் செய்த பலனானது நிச்சயமாக கிடைக்கும். இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை சொல்றவாளை பார்த்தோம்னாலே அவளுடைய முகத்திலே ஒரு தேஜஸ் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம எல்லா இடத்துலையுமே பார்க்கலாம். அவளிடத்திலேயே அம்பாள் அப்படியே குடிகொண்டிருக்கிற மாதிரி தெரியும். அவளை பார்க்கும் பொழுதே நமக்கு சாஷ்டாங்கமா உழுந்து நமஸ்காரம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணமானது நம்மையும் அறியாமல் வந்து சேர்ந்துவிடும். ஆக எவர் ஒருவர் அந்த ஸ்ரத்தையோடு லலிதா சஹஸ்ரநாமத்தை ஜபிக்கிறார்களோ அவர்களுக்குள்ளாக அம்பிகையே குடி வந்து விடுவாள் என்பதுதான் நிஜம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.